ஆலங்குளம் ஸ்ரீ பன்னீர்மலை முருகன் கோவில் திருவிளக்கு பூஜை கோலாகலம்.
அடி போற்றுகின்றேனே. அடி போற்றுகின்றேனே. கஜானன போற்றி. ஓம்
தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதுப்பட்டி சாலையில் உள்ள ஸ்ரீ பன்னீர்மலை முருகன் கோவிலில் ஆண்டுதோறும் தைப்பூசம் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. தைப்பூசம் விழாவின் முக்கிய நிகழ்வாக திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. தைப்பூசம் திருவிழாவையொட்டி கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி காலை கணபதி ஹோமமும் மதியம் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இரவு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் ஆலங்குளம் மற்றும் புதுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பெண்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு ஆலங்குளம் விஎஸ்ஏ ஸ்டோர்ஸ் ஏற்பாட்டில் திருவிளக்கு பூஜைக்கு தேவையான பூஜை பொருட்கள் வழங்கப்பட்டது. திருவிளக்கு பூஜை நிறைவடைந்ததும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் விஎஸ்ஏ ஸ்டோர்ஸ் மற்றும் பன்னீர்மலை முருகன் பக்தர்கள் குழுவினர்கள் செய்திருந்தனர். ஆலங்குளம் ஸ்ரீ பன்னீர்மலை முருகன் கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையின் கூடுதல் நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.
ஜோதிடனை விமலை என்றே உண ஓம் கங்கை யமுனை சைவ ஓம் கங்கை யமுனை நர்மதை சிந்து காவேரி. ஓம் ஜெயலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் வரலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. ஓம் கஜலட்சுமியை நமக. லட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் ஆதிலட்சுமியை நமக. ஓம் சந்தான லட்சுமியை நமக. ஓம் குலப்பையை நமக. ஓம் பரமாத்மாயை நமக. ஓம் அமிர்தாயை நமக. ஓம் துர்காயை நமக. ஓம் நாசின்யை நமக. ஓம் நாசின்யை நமக. ஓம் வியாதி நாசின்யை. ஓம் புத்தக அஸ்தாயை நமக. நமக. ஓம் அம்பிகையை நமக. ஓம் நிரஞ்சனாயை நமக. ஆயை நமக. ஓம் நிர்மலாயை நமக. ஆயை நமக. ஓம் சத்தாயை நமக. பொருளாய் பொருளாய் போற்றி. இருகின்ற மகமாயி கருமாரியம்மா காளி மகமாயி கருமாரியம்மா. எண்ணமெல்லாம் ஒன்றினை நாயகியே கனகவல்லி. அங்கில் ஜோதினி அனைத்து எங்களுள் ஜோதினி எங்களுள் ஜோதினி ஈஸ்வர ஜோதினி கற்பூர ஜோதியே.